ஆடிப்பூரம்னா என்ன?
ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரம் வந்து பூரம் அப்படிங்கிறதுனால மிக சிறப்பாக ஆடி பூரம் அப்படிங்கிற திருவிழா கொண்டாடப்படுது அப்படிங்கிறது அற்புதமான உண்மை. இந்த மாதிரியான பெண் தெய்வங்களுக்கு அம்மன் சுவாமிகளுக்கு உகந்த நட்சத்திரமாக திகழக்கூடிய பூரம் அது ஆடி பூரம் அல்லது திருவாடி பூரம் என்று போற்றப்படுகிற இந்த பூர நட்சத்திரம் கன்னி பெண்களுக்கு எண்ணி பார்க்க முடியாத நன்மைகளை சொல்லி வச்ச மாதிரி கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. கன்னி பெண்களுக்கு என்ன ஆசை இருக்கும்? அதாவது திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். நல்ல திருமணம் அமையணுங்கிற எண்ணமும் அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு இருந்தால் கூட.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆடி மாத சிறப்பு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. ஆடி மாசத்துல என்னென்ன நோன்புகள்லாம் வருது? ஏன்னா நாங்கள் கேலண்டரில் பார்த்து ஒரு நாளைக்கு முன்னாடி தான் வந்து தெரிஞ்சு போவோம், நாளைக்கு ஆடி பெருக்கு இருக்கு, ஆடி பூரம் இருக்கு, ஆடி வரலட்சுமி நோன்பு இருக்கு அப்படின்றத அப்படிதான் நாங்கள் தெரிஞ்சுப்போம். ஆனால் நீங்கள் மாதத்தோட ஆரம்பத்திலேயே வந்து இந்தந்த மாதத்துல இந்தந்த நோன்பு இருக்கு, இது இந்தந்த வழிபாடெல்லாம் பண்ணணும் அப்படின்றதையுமே எங்களுக்கு சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில நான் இன்னைக்கு என்ன விஷயம் கேட்க போறேன் அப்படின்னா, ஆடி பூரம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து ஆடி மாத சிறப்புகள்ல சொல்லியிருந்தீங்கல்ல சார், ஆடி பூரம்னா என்ன, அதுக்கான வழிபாடுகள்லாம் என்ன, அந்த வழிபாடுகள்லாம் பண்ணா நன்மை என்ன ஏற்படும் அப்படின்றத சொல்லுங்க சார்.
பொதுவாகவே பூரம் நட்சத்திரம் அப்படிங்கிறது மாதா மாதம் வந்துக்கிட்டு இருக்குது.
ம்
ஆனால் ஆடி மாதம் வரக்கூடிய பூரம் நட்சத்திரத்துக்கு வந்து ஆடி பூரம் அல்லது திருவாடி பூரம் அப்படிங்கிற சிறப்பு வந்துட்டு இருக்குது.
ம்
ஏன்னா பூரம் நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பூரம் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அம்மனுக்கு உகந்த நட்சத்திரமாக அம்மன் தெய்வம் என்று போற்றப்படுகிற அம்மன் சுவாமி என்று சொல்லப்படுகிற பெண் தெய்வங்களுக்கான மிகப்பெரிய சிறப்பு இந்த பூரம் நட்சத்திரத்தில் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரம் வந்து பூரம் அப்படிங்கிறதுனால மிக சிறப்பாக ஆடி பூரம் அப்படிங்கிற திருவிழா கொண்டாடப்படுது அப்படிங்கிறது அற்புதமான உண்மை. இந்த மாதிரியான பெண் தெய்வங்களுக்கு அம்மன் சுவாமிகளுக்கு உகந்த நட்சத்திரமாக திகழக்கூடிய பூரம் அது ஆடி பூரம் அல்லது திருவாடி பூரம் என்று போற்றப்படுகிற இந்த பூர நட்சத்திரம் கன்னி பெண்களுக்கு எண்ணி பார்க்க முடியாத நன்மைகளை சொல்லி வச்ச மாதிரி கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. கன்னி பெண்களுக்கு என்ன ஆசை இருக்கும்? அதாவது திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். நல்ல திருமணம் அமையணுங்கிற எண்ணமும் அதிகமாக வந்துகிட்டு இருக்கும்.
ஒரு சில பேருக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு இருந்தால் கூட அந்த காதல் கூட கல்யாணம் என்ற அமைப்புக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த ஆடி பூரம் சம்பந்தப்பட்ட வழிபாடு நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஆடி பூரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திருமண வயசில் உள்ள பெண்கள் வந்து இந்த ஆடி பூரம் நாட்களில் வந்து அம்மனுக்கு வளைகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வளையல் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா, வளையல் தானம் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல திருமணம் அப்படிங்கிறத விட மறுமணம் இல்லாத திருமணம் அமையக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. கன்னி பெண்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட முதிர் கன்னிகள் என்று சொல்லக்கூடிய திருமண வயசை கடந்தவங்க சில பேர் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு கூட கண்டிப்பாக நல்ல இடத்துல திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த பூரம் நட்சத்திரம் அமையுது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த காலத்தில் வந்து நல்ல முறையில் உண்மையான வகையில் காதல் செய்து கூட அந்த காதல் நன்மையில் முடியாமல் தேவையில்லாத வில்லங்கம் இருந்துன்னு வைங்களே, அந்த காதல் சம்பந்தப்பட்ட உண்மையான விஷயம் கூட உங்களுக்கு கலகலப்பாக கை கொடுக்கக்கூடிய அமைப்பை வந்து இந்த கையில் போடக்கூடிய வளையல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. நம்ம பருவ வயதில் உருவத்தை பார்த்து ஏமாந்து போகாமல் நல்ல இடத்துல நல்ல குடும்பத்தில் நல்ல காதல் உருவாகக்கூடிய நன்மையான விஷயத்தை உங்களுக்கு உண்மையாக கொடுக்கக்கூடிய பக்குவமும் இந்த ஆடி பூரம் அப்படிங்கிற இந்த திருவாடி பூரத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. ஆக பெண்களுக்கு அதிகபட்ச உகந்த மாதமாக, பெண்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய சிறந்த மாதமாக சொல்லப்படுகிற, அம்மன் தெய்வங்களுக்கும் அம்மன் சாமிகளுக்கும் சிறந்த மாதமாக சொல்லப்படுகிற இந்த ஆடி மாசத்துல திருவாடி பூரம் என்று சொல்லக்கூடிய பூரம் நட்சத்திரத்தில் வந்து உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வேண்டுதல்கள், அதாவது ஒரு சில ஆசைகளை அம்மா கிட்ட சொல்லலாம், ஒரு சில ஆசைகளை அப்பா கிட்ட சொல்லலாம், ஒரு சில ஆசைகளை வந்து தோழிகளிடம் சொல்லிட்டு இருக்கலாம், நண்பர்கிட்ட சொல்லலாம், ஒரு சில ஆசைகளை வந்து உறவுகிட்ட சொல்லலாம். ஆனால் ஒரு சில உள்ளத்த ஆசைகளை யாரிடமே சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி யாரிடமும் மற்றவர்களிடம், அதாவது பெற்றவர்களிடமும் மற்றவர்களிடமும் சொல்ல முடியாத, யாரிடமும் சொல்ல முடியாத ரகசியமான ஆசைகளை வந்து இந்த ஆடி பூரத்தில் வந்து அம்மன் சன்னதியில் வேண்டுதலாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வேண்டிய வேண்டுதல் நிறைவேறக்கூடிய அற்புதமான, அதாவது உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூரணமாக நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த பூரம் நட்சத்திர ஆடி பூரம் சிறப்பாகவே அமையும்.
சரி, இப்ப பார்த்தோம் அப்படின்னா ஆடிப்பூரம் அப்படின்றது வந்து இதுக்கு முன்னாடி வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டோம்னா தெரியாது. ஆனா இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் ஆடிப்பூரம்ல இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கா? ஏன்னா வந்து கல்யாணம் ஆகாத பெண்கள் அப்படின்றத தாண்டி ம கல்யாண வயசை தாண்டின பெண்கள் வந்து ஒரு வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், இந்த விரதத்தை கடைபிடிச்சா வந்து கல்யாணம் நடக்கும் அப்படின்றது வந்து நீங்க சொன்னப்போ ஓகே, இவ்வளோ பெரிய விஷயம் வந்து இருக்கு ஆடிப்பூரம் அப்படின்றதுல அப்படின்றது ரொம்ப தெளிவாகவே தெரிஞ்சுது. ஏன்னா பார்க்குற நேயர்களுக்கு கல்யாணம் தாமதமாக இருக்குன்னா இந்த வழிபாடு பண்ணணும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொன்னதுக்காக ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.